B T B R T தேர்வு எழுதி D S E துறைக்கான அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்மளுக்கு கவுன்சிலிங் வந்து நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு நம்ம வந்து இருக்கோம். நம்மளோட தேர்வு எழுதிய சென்னை மாநகராட்சி பள்ளிக்கு தேர்வான தேர்வர்களுக்கு கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிடுச்சு. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் வெயிட்டிங்கில் வந்திருக்கு. ஆதி திராவிட நலப்பள்ளிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு இந்த டிஎன்சி துறைக்கான ஆசிரியர்கள், தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கலந்தாய்வு வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ நம்ம மட்டும்தான் வந்து அப்படியே நிற்கிறோம். டிஎஸ்சிக்காக தேர்ந்தெடுத்த துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள். இப்போ நம்ம வந்து ஒரு மூணு குரூப்பில் மேக்ஸிமம் வந்து நம்ம தேர்வான தேர்வர்கள் வந்து இருக்கோம். நம்ம குரூப்பில் இருக்க பீப்புள்ஸ் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து இப்போது போயிட்டு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனரை வந்து சந்தித்தாங்க. சந்தித்து கோரிக்கையை வந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம எங்கே வந்து அமைச்சர் வந்து இருக்காரோ, துணை முதல்வர் எங்கே வந்து போகிறாரோ அப்போ நம்ம அவங்கக்கிட்ட கோரிக்கை மனு வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் ட்விட்டரில் நம்மளுடைய கோரிக்கையை வந்து தெரிவித்தோம். நம்மளுக்கு வந்து தாமதமாகுது. அந்த தாமதம் வந்து ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற வழக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை இயக்குனரை நேரடியாக சந்தித்து அவர்கிட்ட வந்து நம்மளுடைய கோரிக்கை வைக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, அரசு வந்து தேவையான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு தான் இருக்குது, நீங்கள் வந்து அமைதியாக வந்துருங்க, அமைச்சரை வந்து பார்க்குறது, கோரிக்கை மனு கொடுக்கறது, ட்விட்டரில் வந்து போடுறது, அந்த அந்த மாதிரி வந்து கொஞ்சம் எதுவும் வந்து இல்லாமல் அமைதியாக இருங்க, உங்களுக்கானது கண்டிப்பாக வந்து விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இப்போ அமைதியாக வந்து இருக்கலாம். அரசு வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து வந்து ஒழுங்காக தான் ப்ராப்பராக செஞ்சுன்னு வராங்க. பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் பணி நியமனம் தொடர்பாக தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நீதிமன்றத்திடம் வந்து கொடுத்துருக்கோம். நீதிமன்றம் அதை அவங்களுடைய பரிசீலனைக்கு வந்து எடுத்துகிட்டு அவங்க தேவையான அந்த இதை வந்து பிறப்பிக்கப்படும், தேவையான அந்த ஆணை பிறப்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணி நியமனம் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அமைதியாக இருங்க. தொடர்ந்து வந்து எங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து வர்றது, அமைச்சர்களை வந்து பார்க்குறதுன்றது எதுவும் வந்து அந்த மாதிரி தொல்லை பண்ணாமல் கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களுக்கான நடவடிக்கையில் தான் நாங்கள் வந்து ஈடுபட்டிருக்கோம், பணி நியமனத்துக்கு தேவையான நடவடிக்கைகள் தான் ஈடுபட்டிருக்கோம், பொறுமையாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம குழு நண்பர்களும் வந்து டிஸ்கஷன் பண்ணி என்ன வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துருக்காங்க. நம்ம பொறுமையாக இருக்கிறது தான் வந்து நல்லது. அமைதியாக இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் பட்ஜெட் வந்து ஃபிப்ரவரியில் வரப்போகுது. அந்த பட்ஜெட்டுக்குள்ளவாவது நம்ம பிப்ரவரி மாதத்துக்குள்ளவாவது ஏதாவது வந்து நடக்குதா அப்படின்றத வந்து எதிர்பார்க்கலாம். நீதிமன்றத்துடைய தடையை மீறி வந்து அரசு வந்து கண்டிப்பாக வந்து செயல்படாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த நீதிபதி நம்ம நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. ஆனந்த் வெங்கடேசன் சார் அவர்கிட்ட தான் இருக்குது. அவரை பற்றி நம்ம வந்து விக்கிபீடியாவில், நான் வந்து விக்கிபீடியாவில் தான் பார்த்தேன். அவரை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சர்கள் மேலே வந்து கைவிடப்பட்ட வழக்குகள் மீண்டும் வந்து அவர் விசாரணை பண்ணியிருக்காரு. என்னுடைய பார்வைக்கு அது தவறாக தெரியுது. அதனால் நான் இதை வந்து மறு விசாரணைக்காக தன்னிச்சையாக வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் கொடுத்துருக்காரு. அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான நீதியை வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு என்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து இருப்போம். அந்த ஆணை, நீதிமன்ற ஆணை வந்தால் தான் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பணி நியமனம் வந்து இருக்கும். இப்போ அந்த வழக்கில் நம்ம வந்து இன்வால்வ் ஆகலாமா, நம்ம வந்து வழக்கு தொடுக்கலாமா அப்படின்றதுலாம் வேணாம். பொறுமையாக இருப்போம். எதுவும் நம்மளுக்கு நல்லதே வந்து நடக்கும். நான் வந்து வீடியோ வந்து ஏன் போடல அப்படின்னா எந்த தகவலும் இல்லை. நான் மேக்ஸிமம் நான் வந்து பர்சனலாக ஒருத்தர்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்பேன். அவர்கிட்ட நான் மெசேஜ் அனுப்புவேன், இல்லை கால் பண்ணுவேன். நான் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். அவர் வந்து வழக்கு தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தார். மற்றபடி வந்து சொல்கிறதுக்கு எதுவும் தகவல் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால தான் நான் வீடியோ வந்து எதுவும் வந்து போடல. நானும் அந்த குரூப்லலாம் வந்து இருந்துட்டு மெசேஜெல்லாம் வந்து தினம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்மளுக்கு வந்து அந்த எனக்கு நம்மளுக்குன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன உளைச்சல் வந்து இருக்குது. ரொம்ப அதிகமாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளே காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு நம்ம நம்மளை வந்து மீட்டு எடுத்துக்கிட்டு தான் வந்து நல்லது. அதனால் அந்த எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்குங்க. நடக்கிறது நடக்கும்போது நடக்கட்டும் அப்படின்னு வந்து நினைக்கலாம். எல்லாருமே அந்த டிஎஸ்சி துறைக்கு வந்து தேர்வானவங்க எல்லாருமே நம்மளுடைய மனசில் இந்த வழக்கை வந்து விரைவில் முடிஞ்சு நம்மளுக்கு பணியாணை கிடைக்கணும் அப்படின்னு மட்டும் பாசிட்டிவான அந்த திங்கிங்கில் மட்டும் இருப்போம். தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே வந்து நடக்கும். நன்றி, வணக்கம்.